கோகுல்ராஜோட ஆணவ படுகொலையில, ஜாதி வெறி ஆணவ படுகொலையில கைதாகி சிறையில சாகுற வரைக்கும் உள்ளவே கடந்து சாவுடா அப்படின்னு இந்த யுவராஜின்னு ஒரு ஜாதி வெறியனை தூக்கி உள்ள வச்சிருக்குல்ல நீதிமன்றம். அந்த யுவராஜோட கொள்ளு தாத்தாக்கு ஜூலை 31ஆம் தேதி நினைவு தினம். அந்த நினைவு தினத்துல, அந்த நினைவு தினத்தை கொண்டாடுறங்கிற பேர்ல காட்டு மிராண்டி கும்பல்லாம் கார் எடுத்துக்கிட்டு, ஒரு காட்டு மிராண்டி கார்னா என்னன்னே பார்க்காதவன் வந்து கார் எடுத்துக்கிட்டு ரோட்ல வந்தா என்ன பண்ணுவானோ அப்பேற்பட்ட செயல்களை இந்த காட்டு மிராண்டி தற்குறி கும்பல் வந்து சாலையில செஞ்சிருக்கு.
தீரன் சின்னமலை பேரவையின் நிறுவன தலைவர் யுவராஜ் கவுண்டர் அவர்களுக்காக.
யுவராஜ்
இவனுங்க என்னமோ இவங்க அந்த ஜாதி வீரனோட கொள்ளு தாத்தான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கானுங்க இவனுங்க. தீரன் சின்னமலையே, தீரன் சின்னமலை தமிழ்நாடே தூக்கி கொண்டாட வேண்டிய மிகப்பெரிய மாவீரன், ஒரு ராபின்ஹுட். தீரன் சின்னமலை ஒரு ராபின்ஹுட் மாதிரி, ஒரு அம்பேத்கரிஸ்ட் மாதிரி, ஒரு பெரியாரிஸ்ட் மாதிரி, ஒரு கம்யூனிஸ்ட் அவர். எப்படின்னா தீரன் சின்னமலையோட வரலாறு அப்படி. தீரன் சின்னமலையே மைசூர் ஆண்ட ஹைதர் அலிங்கிற இஸ்லாமிய மன்னர் இருக்கார் இல்லையா? இந்த இந்திய துணைக்கண்டமே இஸ்லாமியர்களோட ஆட்சி பிடியில 700 ஆண்டுகளுக்கு மேல இருந்துச்சு இல்ல? அப்படி இந்த மைசூர் ராஜாங்கம் வந்து ஹைதர் அலியோட கட்டுப்பாட்டுல இருக்கும்போது அப்போ கிட்டத்தட்ட இந்த மைசூர் அரசு ராஜாங்கம்ங்கிறது வந்து கொங்கு மண்டலத்தெல்லாம் உட்படுத்தியதுதான் மைசூர். அப்படி இருக்கும்போது ஹைதர் அலிக்கு அரசுக்கு கட்டுப்பாட்டின் கீழே வரி வசூல் செஞ்சுட்டு போகும்போது அந்த தண்டல்காரனை வசூல் பண்ணிட்டு போறவனை இடைமறிச்சு அந்த வசூல் பண்ணிட்டு போன வரியை பறிச்சுக்கிட்டு யார் பறிச்சதுன்னு உன் மன்னங்கிட்ட போய் சொல்ற அப்படின்னா, சிவன்மலைக்கும் சென்னிமலைக்கும் இடையில் ஓர் சின்னமலை பறித்ததாக உன் மன்னனிடம் சொல் அப்படின்னு சொன்னவர் தான் தீரன் சின்னமலை. இருக்கிறவங்கிட்ட இருந்து பறிச்சு இல்லாதவனுக்கு கொடுத்த ஒரு ராபின் ஹுட் தீரன் சின்னமலை. அது மட்டும் இல்லாம யாரை எதிர்த்து வரி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி எதிர்த்து நின்னு வரி கொடுக்காம வசூலிச்சுட்டு போன வரியையும் பறிச்சு மக்களுக்கு கொடுத்தாரோ அதே ஹைதர் அலியோட மகன் திப்பு சுல்தானோட கைகோர்த்து வெள்ளையனுக்கு எதிரான போரை புரிகிறார். சாதி மதம் கடந்து பொது எதிரிய களத்துல எதிர்க்கணும் அங்க அப்படிங்கிறதுக்காக ஹைதர் அலியோட மகனான திப்பு சுல்தானோட கைகோர்த்து வெள்ளையனுக்கு எதிரான போரை கட்டி அமைக்கிறாரு தீரன் சின்னமலை. அதுக்கப்புறம் போர்கள் எல்லாம் நடந்து முடிஞ்சு திப்பு சுல்தானோட மரணத்துக்கு பிறகெல்லாம் சிவகங்கை கோட்டையில தூக்கிலிடப்பட்டு வீர மரணம் அடைகிறாரு. தன் கொண்ட கொள்கையில உறுதியா இருந்து மக்கள் மீது கொண்ட பேரன்புல உறுதியா இருந்து விடுதலையில உறுதியா இருந்து தூக்கு மேடையே ஏந்திட்டாலும் பரவாயில்ல, இன்னொருத்தங்கிட்ட விலை போக மாட்டேன், என் மக்களை இன்னொருத்தங்கிட்ட விற்க அடிமைகளா விற்க மாட்டேன் அப்படின்னு துணிச்சலோட இருந்து தூக்கு மேடையை முத்தமிட்டவர் தீரன் சின்னமலை. இப்படி ஒரு ராபின்ஹுட்டா, ஒரு கம்யூனிஸ்டா, ஒரு பெரியாரிஸ்டா, ஒரு அம்பேத்கரிஸ்டா, ஏம்பா அம்பேத்கர் எப்ப பிறந்தாரு, பெரியார் எப்ப பிறந்தாருன்னு ஏன் தீரன் சின்னமலையோட ஒப்பிடுற அப்படின்னா, ஒப்பீடுக்காக இல்லை, ஒரு புரிதலுக்காக. கொள்கை என்ன, யாருக்காக நிக்கிறாங்க, அந்த அந்த நம்மளோட வரலாற்று நாயகர்கள் எல்லாம் யாருக்காக வாழ்ந்தாங்க, அவங்களோட உண்மை வரலாறு நம்ம சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. இல்லைன்னா இந்த மாதிரியான காட்டு மிராண்டி பொறிக்கு பய கூட்டம் வந்து எங்க ஜாதி சங்க தலைவரோட கொள்ளு தாத்தா தான் தீரன் சின்னமலைன்னு சொல்லிக்கிட்டு வரலாறை மாத்தி எழுதிட்டு போயிடுவானுங்க இந்த பொறுக்கி கும்பல்.
இங்க ஒருத்தன் ஜாதி ஒரு கோகுல்ராஜுங்கிற ஒரு அப்பாவி மாணவனை வெட்டி படுகொலை செஞ்சுட்டு தா செழிப்பா வாழணும், தன்னை ஒரு அடையாளப்பட்ட ஒரு தலைவரா நாம வளர்ந்து வரணும், அதுக்கு நாலு கொலை பண்ணாதான் நாம பெரிய லீடர் மயிறு அப்படின்னு கொலை பண்ணிட்டு போய் ஜெயில உட்கார்ந்துகிட்டு தன் வழக்கு நடத்துறதுக்காகவும் தன்னை வெளியே எடுக்கணுங்கிறதுக்காகவும் RSS பார்ப்பனிய இந்துத்துவ கும்பல் கிட்ட பேரம் பேசி நான் எப்படியாவது என் ஜாதி சேர்ந்த இளைஞர்கள் எல்லாம் படிக்காத தற்குறி காட்டு மிராண்டிகளா மாத்தி உங்க காலடியில அடியாட்களா போட்டு வர்றேன், என்னை எப்படியாவது வெளியேற்று காப்பாத்தி பெரிய தலைவரா எனக்கு பொருளாதார பின்புலத்தை கொடுங்கன்னு அடிமை சாசனம் எழுதி கொடுத்திருக்கிற ஒரு கோழைய, ஒரு ஜாதி வெறியனை அவன தலைவன்னு பெரிய தூக்கி கொண்டாடிக்கிட்டு தீரன் சின்னமலை பேர்ல இவ்வளவு பெரிய அட்ராசிட்டியையும் அயோக்கியத்தனத்தையும் பண்ணிக்கிட்டு சுத்துது இந்த காட்டு மிராண்டி கும்பல். நீங்க தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இந்த 10 வருஷத்துக்கு மேலா வெகுவா இந்த சாதி அரசியலும் ஜாதி சங்கங்களை ஊதி ஊதி வளர்க்குற வேலையை RSS பார்ப்பனியமும் பின் இருந்து மிகப்பெரிய அளவுல தீவிரமா முன்னெடுக்குது. இந்த முக்குலத்தோர் கம்யூனிட்டியை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி இந்த முத்துராமலிங்கம் அவர்களோட சிலைக்கு மாலை போடுற குரு பூஜைங்கிறத பெருசா பெரிய அதாவது காவல்துறையால கட்டுப்படுத்த முடியாத ஒரு பெரிய நிகழ்வு மாதிரி அதை பெருசா ப்ரொஜெக்ட் பண்றது. இந்த பக்கம் முத்துராமலிங்கம், இந்த பக்கம் தீரன் சின்னமலை, இன்னொரு பக்கம் காமராசர் நாடார் சமூகத்தை ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி அவங்க அதுக்கு ஒரு அட்ராசிட்டி, இந்த பக்கம் வீரப்பன் இல்ல காடு வெட்டி குரு, இப்படின்னு ஒவ்வொரு எங்கெல்லாம் கொஞ்சம் பெரும்பான்மை சமூகமா இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு ஜாதி வெறிய ஒரு தலைவரை அடையாளப்படுத்தி அதன் மூலமா ஜாதி வெறியை ஊட்டுற வேலையை தீவிரமா பின் நின்று இந்த RSS இயக்கிட்டு இருக்கு. உங்களுக்கான ஜாதி சங்க தலைவர்னு நீங்க யாரெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவன்லாம் இந்த மாதிரி பொறுக்கி வேலைக்கு உங்களை கூப்பிடுறான் அப்படின்னா அந்த புறம்போக்குங்கள்லாம் RSSக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு அவன் சொகுசா வாழ ஏற்பாடு பண்ணிக்கிட்டான் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க கடைசி வரைக்கும் காட்டு மிராண்டிகளாவே இருக்க அவன் உங்களை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம தீரன் சின்னமலை கொண்டாடப்பட வேண்டியவர்னா தமிழ்நாடு மொத்தமும் கொண்டாடப்பட வேண்டிய தலைவர். அவர் ஒரு மாவீரன், அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா இந்த மாதிரியான ஜாதி வெறி பிடிச்சவனுங்க, அந்த மாதிரியான வரலாற்றில் ஏதாவது ஒரு ஜாதி சங்கம் ஆரம்பிக்கணுமா, இவனுங்க செய்யற முதல் வேலை வரலாற்றுல யாராவது தெரிஞ்சவங்க கிட்ட எங்கேயாச்சும் ஏதாவது ஒரு புத்தகத்துல ஏதாவது கேள்விப்பட்ட பேரு அது நம்ம ஜாதி சேர்ந்த பேரா இருக்கா, அந்த பேர் எடுத்துக்கிறாங்க. அந்த வரலாறு அவங்களோட வரலாறு கூட இவனுங்க படிக்க முன் வர்றதில்லை. ஏன்னா அது அவங்களுக்கு தேவையே கிடையாது. ஏன்னா இவனுங்க அந்த வரலாற்று நாயகரை பயன்படுத்த வேண்டிய பாதைங்கிறது வேறு மாதிரியா இருக்கு. அதனால அவங்களோட உண்மை வரலாறு தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இவங்களுக்கு தேவைப்படல. அதனால ஏதோ ஒரு பேர் எடுத்துக்கிறானுங்க. எங்களுக்கு ஆண்ட பரம்பரை இருந்துச்சு, எங்கள் ஜாதியில மன்னர் இருந்தாரு, எங்க ஜாதியில போர் வீரர் இருந்தாரு, எங்க ஜாதியில சத்திரியரான வீர வீர வீரமான ஆட்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வரலாறும் வாழ்க்கை நோக்கமும் அர்ப்பணிப்பும் வேறு விதமா இருந்தா இவனுங்க ஒரு மாதிரியா அவங்க சொந்த சமூகத்து இளைஞர்கள் கிட்ட சொல்லி சொல்லி வெறியேத்தி இவனுங்களுக்கு அடியாட்களா அந்த சமூக இளைஞர்களை படிக்காத தற்குறிகளா காட்டு மிராண்டிகளா மாத்திக்கிற வேலையை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதுல ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த யுவராஜ்ங்கிற ஜாதி வெறி பிடிச்ச பண்ணாடை. இதுல நம்ம காவல்துறை கிட்ட குறிப்பா ஒரு கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு.
என்ன அப்படின்னா, நீங்க ஒரு இப்போ மோடி வந்தார் தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு மோடி வந்ததுக்கு எது என்ன, எங்களுக்கான நிதி தர மாட்டேங்கிற, கல்விக்கான நிதி தர மாட்டேங்கிற, ஜிஎஸ்டிக்கான பங்களிப்பை தர மாட்டேங்கிற, கீழடி ஆய்வறிக்கை அங்கீகரிக்க மாட்டேங்கிற, தமிழன் வரலாற்றை மூடி மறைக்க பாக்குற, அதனால நீ தமிழர் விரோத மோடி, தமிழர் விரோத பிரதமரா இருக்க, அதனால இங்க வராதன்னு எதிர்ப்பு தெரிவிச்சு கருப்பு கொடி போராட்டம் நடத்தணும், கருப்பு பலூன் பறக்க விடுற ஆர்ப்பாட்டத்தை போராட்டத்தை நடத்தணும் அப்படின்னா 40 பேர் 50 பேர் சேர்ந்து நின்று நடத்துற போராட்டத்துக்கு 400-500 போலீஸை காவலுக்கு போட்டு உடனே 2-3 பஸ்ஸுக்கு அரெஸ்ட் பண்றதுக்கு எடுத்துட்டு வந்து போட்டு ப்ரிப்பேர்டா தயாரா நிக்குது காவல்துறை. ஏதாவது ஒரு மக்கள் திரள் போராட்டமோ ஏதாவது ஒரு தனியார் நிறுவனங்களை எதிர்த்து, ஸ்டெர்லைட் மாதிரியான தனியார் நிறுவனங்கள், மீத்தேன் ஈத்தேன் மாதிரியான திட்டங்களை எதிர்த்து மக்கள் போராடுறப்ப நீ எந்த சாதி ஆண்ட பரம்பரையை சார்ந்த மக்களாவது இரு, உன்னை நான் அடக்குவேன், ஒடுக்குவேன், கைது செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தனியா தயாரிப்போட அங்க போராடுற மக்களை விட 2-3 மடங்கு காவல்துறை அதிகமா நின்று அங்க மினி வேன்களை பஸ்களை ஏற்கனவே ஏற்பாடு செஞ்சு கைது பண்ண தயாரா தடியடியோட தடிகளோட துப்பாக்கிகளோட களத்துக்கு வந்து நிக்கிற காவல்துறை இந்த மாதிரி ஜாதி சங்கங்களோட செயல்பாடுகளை மட்டும் ஊக்குவிக்கிற மாதிரி தனியா ஓரமா நின்று கை கட்டி வேடிக்கை பார்க்குது. ஏன் இதெல்லாம் உங்களால தடுக்க முடியாதா? எவ்வளவு பெரிய பப்ளிக் நியூசன்ஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க இந்த தற்கூரி கும்பல், காட்டுமிராண்டி கும்பல். பொதுமக்களுக்கு எவ்வளவு இடையூறை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கான், வண்டியை தாறுமாறா ஓட்டுறான், காவல்துறையை சேர்ந்தவங்களை இடிக்கிற மாதிரி வரான். என்ன நடவடிக்கை எடுத்து கிழிச்சுங்க நீங்க? இந்த தொடர்ந்து சாதி வெறி கும்பலுக்கும் மதவாத கும்பலுக்கும் RSS சாகா போன்றவைகளுக்கும் காவல்துறை எந்த ஒரு முட்டுக்கட்டையும் போடுறதில்ல. கட்டுப்பாடு இல்லாத ஒரு அனுமதி அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வேற ஏதாவது ஒரு இயக்கமோ மக்கள் சார்ந்து செயல்பாட்டாளர்களோ மக்களுக்கான கோரிக்கைக்காக ஏதாவது போராட்டம்னா முன்னாடியே கடிதம் கொடு, என்னைக்குன்னு தேதி கொடு, எந்த நேரம் கொடு, எப்ப முடிப்பேன்னு சொல்லு, எத்தனை பேர் வருவான்னு சொல்லு, வர்றவனோட ஆதார கொடு, ஐடி ப்ரூஃபை கொடு, பேரை சொல்லு, போன் நம்பரை சொல்லு அப்படின்னு எல்லாத்தையும் வாங்கி எல்லா அனுமதியும் மிக கடுமையான நெருக்கடிகளுக்கு இடையில அனுமதி கொடுக்க வேண்டியது. அப்படி இல்லைன்னா அனுமதியே தர்றது கிடையாது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு அனுமதியை மறுத்துற வேண்டியது. அதுக்கப்புறம் மக்கள் இயக்கங்கள் நீதிமன்றத்துக்கு போய் போராடி அனுமதி வாங்க வேண்டியதா இருக்கு. அது இயக்கங்களுக்கும் சரி, விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகளுக்கும் சரி, தொடர்ச்சியா இந்த மாதிரியான நெருக்கடிகளை காவல்துறை கொடுக்குது. ஆனா இந்த மாதிரி ஜாதி வெறி பிடிச்ச பன்னாடைகளுக்கும் பொறுக்கி கும்பலுக்கும் எப்படி அந்த அந்த எந்தவித சட்டம் விதிமுறையும் பொருந்தாம காவல்துறை ஓரமா நின்று கை கட்டி வேடிக்கை பார்க்குது, கட்டுப்பாடு இல்லாம பொறுக்கித்தனமா ரோட்ல சுத்துறான். ஏதாவது காவல்துறை நடவடிக்கை எடுக்குதா? இதே வீடு குடிசை ஆக்கிரமிப்பின் குடிசை பகுதிகளை வீட்டுல இருக்கிறவங்களை புடிச்சு தூக்கிட்டு இருந்து வீசி எரிஞ்சிட்டு இல்ல வீடுகளை இடிக்கிறீங்க. காவல்துறையோட நடவடிக்கை சட்ட ஒழுங்கை நீங்க காப்பாத்துறீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இல்ல நடந்துக்கணும்.
ஜாதி வெறி பிடிச்சவங்க கிட்ட பம்புது காவல்துறை, சட்டத்தை பின்பற்றி மக்களுக்கான அறவழியில போராட்டம் எடுக்கிறவங்க கிட்ட பாயுது காவல்துறை. என்ன சட்டம் யாருக்கானது? இவங்க அதுவும் என்னமோ இந்த இப்போ தீரன் சின்னமலையா, அதுக்கு அதை ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு ஜாதி வெறி கூட்டம் மாலை போட போதா, மரியாதை செலுத்த போதா, முத்துராமலிங்கமா அதை ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு கூட்டம் போதா, இவங்கெல்லாம் அப்படியே பெரும்பான்மையான கூட்டம். அவங்களை தொட்டுட்டா அந்த ஜாதியை அப்படியே அரசுக்கு எதிராக மாறிடும், ஐயோ அந்த ஓட்டு கிடைக்காது நமக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். இந்த மாதிரியான காட்டு மிராண்டி மூடர் பைத்தியக்கார கும்பல்லாம் மைக்ரோ மைனாரிட்டி, சிறுபான்மையிலும் சிறுபான்மையிலும் சிறுபான்மை. அவனுங்க சொந்த சாதிக்காரனே இந்த மாதிரி தற்குறித்தனமா டவுசர் வேட்டி அவுந்து போறது கூட தெரியாம டவுசரோட ஆடிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் இவனா சொந்த சாதிக்காரன் விரும்புறானா? இந்த தற்குறிங்களெல்லாம் கைது பண்ணாம இந்த காவல்துறை சுத்திக்கிட்டு இருக்கு, இந்த அரசாங்கம் சுத்திக்கிட்டு இருக்கு, இவங்களுக்கெல்லாம் நம்ம ஓட்டு போட்டோமே அப்படின்னு தான் காரி துப்பிக்கிட்டு இருக்கு மத்த மக்கள்லாம், பொதுமக்கள்லாம். தன் சொந்த சாதி, அந்த சாதி மக்களே இந்த மாதிரியான பொறுக்கித்தனங்களை, காட்டுமிராண்டித்தனங்கள் எல்லாம் யாரும் விரும்புறது கிடையாது. அரசு நடவடிக்கை எடுக்கணும், காவல்துறை நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் எல்லா அந்தந்த சாதி மக்களோட கோரிக்கையா இருக்கும். அப்படி எல்லா சாதியும் இவனுங்களை தான் ரெப்ரசன்ட் பண்ணுது, இவன் தான் அந்த சாதிக்கே பெரிய அப்பா டக்கர் அப்படின்னா அவனுக்கு ஓட்டு போட்டு எம்எல்ஏ, எம்பி, முதலமைச்சர் ஆக்க மாட்டானா? அன்புமணியும் ராமதாசும் பெரியதா ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பங்கள் ஜாதி பார்வையில. அவங்களை என்னைக்காச்சும் முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்களா அந்த மக்கள்? எல்லா சாதி மக்களுக்கும் அங்க இருக்கிற பொறுக்கி பயல்களோட யோக்கியதை என்னன்னு தெரியும். அதனால யாரும் அங்க அந்த பொறுக்கித்தனம் பண்றவனை, ரவுடிசம் பண்றவனை, காட்டுமிராண்டி கும்பலா இருக்கிற எவனையும் அங்கீகரிக்கிறதுல அந்த சொந்த சமூக மக்களே. நீங்க ஏன் காவல்துறை பாவலா பண்றீங்க? பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துரும், நாங்க தான் சட்டத்தை தூக்கி நட்டமா நிப்பாட்டுறோம்னா மக்கள் போராட்டங்களுக்கு அந்த மாதிரி ஒதுங்கி நில்லுங்களே பார்ப்போம். அறப்போராட்டங்களுக்கு எதிராக இவ்வளவு வன்முறையை செலுத்துற, இவ்வளவு கடுமை காட்டுற காவல்துறை ஜாதி சங்கங்கள் கிட்ட பூனை குட்டியா மாறுதேயே, என்ன காரணம்? இந்த மாதிரியான காவல்துறையோட செயலற்ற தன்மை தான் இந்த ஜாதி சங்கங்களை மேலும் மேலும் ஊதி பெரிதாக்கிக்கிட்டே இருக்கு. அதே போல அங்க வந்து ரோட்ல ஆடுறவன் ஏற்கனவே இவன் ஜாதி பேசி பேசி அந்த ஜாதி தலைவன் சொல்லிக்கிற தருதலை வந்து ஜாதி பேசி பேசி அந்த இளைஞனை படிக்காம விட்டுட்டான். படிக்க விடாம தற்கூரியா மாத்தி வச்சுட்டான். அவன் ஏன் ரோட்ல வந்து இந்த மாதிரி பிஹேவ் பண்றான் அப்படின்னா, நாம எப்ப பாரு காவல்துறையை பார்த்தா கை கட்டி வணக்கம் சார் வணக்கம் சார்னு சல்யூட் பண்ணி பம்பிக்கிட்டு கீழே குனிஞ்சுக்கிட்டே போயிட்டோம். இந்த ஒரு நாள் தான் நமக்கு கிடைக்குது வாய்ப்பு. இந்த சட்டத்தை நம்மளை அடக்கி ஒடுக்குன இந்த சட்டத்தை இந்த காவல்துறையை எதிர்த்து அவன் முன்னாடியே நாம டக் லைஃப் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரோட்ல வந்து தருதலை பொறிக்கு மாதிரி ஆடுறான்.
அப்போ நீங்க நடவடிக்கை எடுக்க வேண்டிய காவல்துறை ஒதுங்கி வேடிக்கை பார்த்தா அது தொடருமா, தொடராம இருக்குமா? இளைஞர்கள் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், உங்க ஜாதி வெறி சங்க, உங்க ஜாதி சங்கங்கள்ல இருக்கிற ஜாதி வெறி பிடிச்ச தலைவன் சொல்றது கிடையாது வரலாறு. உண்மையிலேயே வரலாற்றுல உள்ள நபர்கள் யாருமே இந்த மாதிரி தன் ஜாதி ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காக தான் அப்படின்னு வாழ்ந்ததில்லை, அனைவருக்குமாகத்தான் இருந்து போராடி இருக்காங்க வரலாறுகள்ல. அவங்கள ஒரு ஜாதிக்குள்ள சுருக்கி அந்த ஜாதியோட தலைவன் தன்னை அறிவிச்சுக்கிட்ட அவனுக்கு லாபம் பெற ஒரு நபராவே தீரன் சின்னமலை மாதிரியான ஆட்களை இன்னும் பிற தலைவர்கள் எல்லாம் அந்தந்த சாதிக்குள்ள சுருக்கிற வேலையை தொடர்ச்சியா RSS பின்னின்று இயக்கி இந்த மாதிரியான ஜாதி சங்கங்களை ஊக்குவிக்குது, வளர்த்தெடுக்குது. இளைஞர்கள் நாம விழிப்போடு இருந்துகிட்டு கல்வியை ஆயுதமா ஏந்தி இந்த மாதிரியான பொறுக்கி கும்பல் கிட்ட இருந்து நாம அந்நியப்படணும் அப்படிங்கிறத இந்த நேரத்துல வேண்டுகோளா வச்சுக்கிறோம். இவனுங்கெல்லாம் ரொம்ப ஆபத்தான விஷக்கிருமிகள். அவனுங்க வாழ்றதுக்காக நம்மளை தற்குறியா கை நாட்டா வச்சிருக்க பாக்குறானுங்க. விழிப்போட இருங்க. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம். இந்த பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.